Of the Guinness Book of World Record. உலக கின்னஸ் சாதனை புத்தகத்தில் ரெக்கார்டா வரப்போகிறது. எங்க நடந்தா General Pediatrics at King's Daughters Clinic in Temple, Texas மாகாணத்தில், அமெரிக்காவில் டெக்சாஸ் மாகாணத்தில் நடந்திருக்கு. நீ என்ன தெரியுமா அல்லாஹ் சொல்லுதான், ஒவ்வொரு கருப்பையும் அவள் என்ன சுமந்திருக்கிறாள் என்பதையும் அந்த கருப்பை விரிவதையும் சுருங்குவதையும் அல்லாஹ் அறிந்து வைத்திருக்கிறான். அதற்கான காலத்தை அல்லாஹ் தான் அறிந்து, அளவை அவன் தான் நிர்ணயம் செய்கிறான், அவன் தான் நிர்ணயம் செய்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காண்பிக்கிறான். சாதாரணமாக எல்லா மனிதனும் கேட்டா சராசரி பத்து மாதம் தான். கோபத்துல கூட சொல்லுவான், டேய் உங்க அம்மாவும் பத்து மாசம் தான், எங்க அம்மாவும் பத்து மாசம் தான் டக்குன்னு பேசுவான். இஸ்லாம் சொன்னது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செய்வான், அவன் நினைத்தால் அந்த கருப்பையை விரிவாக்கம் செய்வான். என்ன உள்ள கட்டிக்கிறது சொல்லல, அந்த குழந்தை பத்து மாத குழந்தை பதினோரு மாதமாக, பன்னெண்டு மாதமாக, பதிமூணு, பதினான்கு, பதினைஞ்சு, பதினாறு, பதினேழு என்று போவதெல்லாம் உலக நீதிக்கு மாறுபட்டு நினைச்சிட்டு இருக்கும். ஆனா அல்லாஹ் சொல்லுதான், நான் அப்படித்தான் செய்வேன். இன்னும் சொல்லலாம், கருப்பை சுருங்கு என்று சொன்னான். Pre maturity baby, pre mature baby சொல்லுவாங்கல்ல, ஏழு மாத குழந்தை, எட்டு மாசத்துல குழந்தை பிறந்துரும். அல்லாஹ் சொல்றான் ப்ரீ மெச்சூர் பேபியை பத்தி. இந்த அருள்முறை திருக்குரான் எல்லாம் அருள்முறை திருக்குரான் என்ன விளங்கி வச்சிருக்கான்? முஸ்லீம்கள் எல்லாம் வந்து பார்த்து அந்த காஃபிர்களை வெட்டுங்கள், அந்த வசனம் கடுமையா இருக்கம்மா. எப்பா குரானை படிப்பா, படிச்சு அல்லாஹ் என்ன சொன்னான், தன்னை பற்றி என்ன சொன்னான் படின்னு சொன்னான். நான் எல்லாம் படிச்சேன் பாய், அந்த காஃபிர்களை வெட்டுங்கள் இருக்க, உனக்கு ஏன் கழுத்து துடிக்கி, மத்ததை படியேன், உனக்கு விளக்க நாங்க சொல்றோம். என்ன நான் குறை கண்டுபிடிக்கானா? இந்த விஞ்ஞானத்தை இதை பார்த்துட்டு இதுக்கு ஒரு சம்பவம் வரலாற்றுல நடக்கு, இது சும்மா நடக்கல. அதுல உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலம், ஆட்சி காலத்துல ஒரு கணவர் தன் மனைவியை பிரிந்து ஒன்றரை ஆண்டுகளை தாண்டி போயிட்டார். ஏறத்தாழ நியர் அபவுட் டூ இயர்ஸ் ஆயிட்டு அவர் வீட்டுக்கு திரும்பி வராரு. வீட்டுல மனைவி வந்து நினைச்சிருக்காங்க, ஒரு குழந்தையை பெற்றெடுத்து உட்கார்ந்துருக்கு. இவர் போய் என்ன போகுது, ரெண்டு வருஷம் ஆக போகுது ஏறத்தாழ. எந்த கணவனுக்கும் சந்தேகம் வருமா வராதா? நேரா ஆட்சி தலைவர்கிட்ட போறாரு. அமீரில் மூமினீனே, ஆட்சி தலைவரே, என் மனைவி எனக்கு துரோகம் பண்ணிட்டா, மனைவி இப்ப கர்ப்பமா இருக்கா. எப்ப கர்ப்பமா இருக்கா? என் மனைவி ஏறத்தாழ கர்ப்பமாக இருக்கிறாள் சொன்ன உடனே, நான் போய் ரெண்டு வருஷம் ஆச்சு, ஏன் அவ கர்ப்பமா இருக்குன்னு சந்தேகப்படுறாரு? மனைவி என்ன விளங்கி வச்சிருக்கான், பத்து மாசத்துக்கு மேல கர்ப்பம் கிடையாது என்றுதான் எல்லா சராசரியா நினைச்சிருக்கோம். அப்படிதானே? தாய்மார்கள் தான் அதிகம் தெரியும். பத்து மாதத்துக்கு மேல கர்ப்ப காலம் இல்லை விளங்கி வச்சிருக்கோம். அதனால அவர் என்ன செய்றாருன்னா, நான் போய் ரெண்டு வருஷம் ஆச்சு, இவ இப்ப கர்ப்பமாக இருக்கா என்று சொன்ன உடனே அமீருல் மூமினின் சொல்றாரு, அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டியதுதான், ஆள் இல்லாம கர்ப்பம் உண்டான என்னது விபச்சாரம், அப்படிதானே? ஆள் இல்லாமல் கர்ப்பம் தரித்தால் அது பகிரங்க விபச்சாரம், விபச்சாரத்துக்குள்ள தண்டனை கொடுத்துட வேண்டியான்ட்டார். என்ன தண்டனை? தாயை வந்து என்ன செய்யணும், கல்லால் அடித்து கொல்ல வேண்டும். இப்போ முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாரு? பெரிய கல்வி ஞானம் மிக்கவர். அவர் இந்த செய்தியை கேள்விப்பட்டு உமர் அலிலாட்ட ஓடி வரார். அமீருல் மூமினீனே, தண்டனை நிறுத்துகின்றனர், தண்டனை நிறுத்துங்கள். ஏன்? அல்லாஹ்வுடைய தூதர்கள் தாய் செய்த தவறுக்கு பிள்ளை தண்டிக்கப்படக்கூடாது. ஆகவே குழந்தை பெறுகிற வரைக்கும் இந்த அவகாசத்தை கொடுத்துட்டு என்ன செய்யணும், நீங்க தண்டனை நிறைவேற்றுங்கள் சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி சம்பவம் நம்ம வரலாற்றுல படிச்சிருப்போம், விபச்சார தண்டனை கேஸ்ல படிச்சிருப்போம். அது போன்று சொன்ன உடனே உமர் அலிகள் ஏற்றுக்கொள்கிறார். அது போன்று என்ன செய்யார், அந்த குழந்தை பிரசவம் ஆகிறது. குழந்தை பிரசவமான பிறகு அதே தந்தை அந்த குழந்தையை பார்த்துட்டு வந்து உமர்கிட்ட சொல்வாரு, அல்லாஹ்வின் தூதரின் இனிய தோழரே, ஆட்சியாளரே, இந்த குழந்தை அல்லாஹ்வின் ஆணையாக என்னையே மாதிரி இருக்கு அப்படிங்கிற. சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வின் ஆணையா என்ன அப்படியே மகன் உரிச்சு வச்சிருக்கான் அப்படின்னு சொல்றாரு. அன்னைக்கு முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்கன்னா, டக்குன்னு தண்டனை நிறுத்திட்டாங்க. இந்த வசனம் என்ன தெரியுமா? இது இன்னைக்கு கின்னஸ் ரெக்கார்டு போட்டிருக்கான், அன்னைக்கே கின்னஸ் ரெக்கார்டு நடந்திருக்கு. அல்லாஹ் என்ன செய்யறான்? ஒவ்வொரு தாயும் தன் வயிற்றில் சுமப்பதையும் அந்த கருப்பை விரிவதையும் சுருங்குவதையும் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். இந்த அருள்முறை இருக்கிறான். காலம் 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 அல்லாஹ் சொல்றான், நீங்கள் அறியாத எத்தனையோ விஷயங்களை உன் இறைவன் படைக்க உள்ளான். நீ ரிசர்ச் பண்ணியே உன் வாழ்நாள் முடிஞ்சிடும். திருக்குரானை ஆராய்ச்சி செய்தே ஆராய்ச்சி செய்தே முடிஞ்சிடும். அதனால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்த வேதம் என்பதற்கு ஒரு சான்று இது. அதனால சொல்றோம், இந்த மார்க்கம் மனிதனுக்கு ஏற்ற மார்க்கம். ஏன்? இதை அவனை படைத்த உண்மையான இறைவன் புறத்திலிருந்து அவனுக்கு எல்லா வழிகாட்டுதலும் வந்திருக்கிறது. சரி, இஸ்லாத்தை ஏன் நான் பின்பற்றோம்? நான் வேற கடவுள் கொள்கையில இருக்கேன், அல்ல எங்களுக்கு சிறந்த உயர்ந்த சித்தாந்தங்கள் எல்லாம் இருக்கிறது. கடவுள் கொள்கையில நான் ஃபெயிலியர் ப்ரூவ் பண்ணிட்டேன். சவால்னா இதே மேடை போடுவோம், மேடை போடுவோம், அறிஞர்கள் வச்சு பேசுவோம். கடவுள் கொள்கையில் யாரும் இஸ்லாம் கிட்ட நிற்க முடியாது என்பது உங்கள் மனசாட்சி பேசும் காரணம். நீங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிற வேதம் உங்களுக்கு எதிராக இருக்கிறது. சரியா? ரெண்டாவது, இஸ்லாம் மார்க்கம் எந்த விஷயத்துல அப்படி முன்னோடியா என்ன சொல்லி தருது நல்லா பாருங்களேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த மார்க்கத்தை எங்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்கன்னா, கலாச்சாரத்தில் சிறந்தது என்னுடைய கலாச்சாரம். ஸ்டைல்லாம் என் லைஃப் ஸ்டைல் தான் இருக்கணும், என்னுடைய லைஃப் ஸ்டைலா தான் நீ பின்பற்ற வேண்டும். இஸ்லாம் வந்து அடுத்தால இன்னும் சொல்லுச்சு, யார் பிற மத கலாச்சாரத்தை பின்பற்றுகிறாரோ அவர் அவர்களை சார்ந்தவரே, என்னை சார்ந்தவர் அல்ல. இஸ்லாம் கலாச்சார இதை துண்டா பிரிச்சிடும். இந்த முஸ்லிம்கள் பெரும்பான்மை மக்கள் நீ பார்த்தீங்கன்னா அவங்க வணக்கம் சொல்லுவாங்க, இவன் சலாம் அலைக்கும். அவர் வணக்கம் சொல்வார்கள், இவன் சலாம் அலைக்கும் என்று சொல்லுவான். நான் இது வந்து உங்களுக்கு ஏன் சலாம் அலைக்கும் சரியான வாசகம் அப்படின்னு நான் ப்ரூவ் பண்றேன். இப்போ ரெண்டு விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த அஸ்ஸலாமு அலைக்கும் என்பது முஸ்லிம்களுக்கு பொதுவான வார்த்தை. நான் இவர் அமெரிக்காக்காரன் வாரான், அமெரிக்காக்காரன் அண்ணாச்சி வணக்கம் அப்படின்னா அவனுக்கு தெரியாது.
நான் ஒரு முஸ்லீமா இருந்துட்டு அமெரிக்காரன் அஸ்ஸலாமு அலைக்கும்னா அமெரிக்கன் முஸ்லீம் அலைக்கும் சலாம்ன்றுவான். ஐயோ இவர் வந்து தமிழ்நாட்டு முஸ்லீம், அதனால வணக்கம் தான் சொல்லுவார், அவனுக்கு தெரியாது. உலகில் எந்த அறிந்தோருக்கும் அறியாதோருக்கும் சலாம் சொல்லுங்கள் என்று எங்க மார்க்கம் சொல்லிச்சு. நினைச்சு பாரு, எந்த முஸ்லீம் நான் சலாம் சொன்னா ஓ அலைக்கும் சலாம், உன் மீதம் இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும், இன்னும் பரக்கத்தும் ரஹ்மத்தும் உண்டான்னு துவா செஞ்சுட்டு போயிடுவான், பிரார்த்தனை செஞ்சுட்டு போயிடுவான். இந்த முடியுமா உங்களால? It is a universal wishes. இது ஒரு உலகளாவிய பெரிய வாழ்த்து உண்டா இல்லையா? இரண்டாவது, இந்த சாந்தியும் சமாதானத்தை எல்லா நிலைகளிலும் மனிதன் போய் சொல்லலாம். ஒன்று, ஒரு மனைவி தன் கணவனை இழந்த துன்பத்தில் துடித்துக் கொண்டிருப்பா. அவள்கிட்ட போய் அவன் மூக்க சிந்தி அழுது வேதனை எடுக்கும்போது வணக்கம்மா அப்படின்னு வணக்கம் சொல்ல முடியாது. ஆனா நான் அந்த அம்மாவுக்கு பிரார்த்தனை செய்யலாம். என்ன செய்யலாம்? அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். புரியுதா? எந்த சூழலையும் சொல்லலாம், எந்த சூழலையும் சொல்லுகிற பாரு. எங்களுடைய வாழ்த்துக்கள் கூட அவன் காய்ச்சல கிடந்தாலும் நோயில கிடந்தாலும் நன்மை செய்தாலும் எல்லா நிலையிலும் வாழ்த்து சொல்லலாம். எங்கள் முதல் விசேஷத்தை பாருங்க, அது இறைவன் மனிதனை படைத்த உடனே ஆதமுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானவர்களை கூப்பிட்டு ஏதோ அந்த ஆதமுக்கு சலாம் சொல்லுங்கள் என்று முதல்ல கற்றுக் கொடுத்தான். இதுதான் இறைவன் எங்களுக்கு கற்றுத்தந்த வார்த்தை, வாழ்த்து வார்த்தை. சொல்லுங்க, யோசிச்சு பாருங்க. துன்பத்தில் துயரத்தில் இருக்க வேண்டிய இங்கிலீஷ் படிச்சவன் பெரிய good morning good evening English medium பிள்ளைகளை படிக்க வச்சு அம்மா அம்மா குட் மார்னிங் மௌனே, உங்க அப்பன் டேடி மம்மி எல்லாம் கரெக்டு தான், எல்லாம் எல்லாம் சொல்லி வேண்டாங்களே. பிள்ளைகளுக்கு மம்மி டாட்டா உன்னைய போட்டு அறுக்க வேண்டியதான். அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு, ஏன்னா உனக்கு சாந்தி தேவை. சொத்த அரைக்க அம்மி அரைக்க அம்மி கரண்ட் போனா பொங்குத புருஷனு சோறு போட எல்லாம் டென்ஷனா இருக்கு. உனக்கு இப்ப சாந்தி தான் தேவை. அம்மி அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னேன்னா மகன் சாந்தி சொன்னா இருக்கும். டாட்டா ஆட்டோல போய் மொட்டு அப்படி சொல்லக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? சலாம் சொல்லி பழக்குங்கள். நான் சொல்றேன், உலகத்திற்கு இந்த மார்க்கம் கற்றுக் கொடுத்திருக்கு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனுக்கு சாந்தி உண்டாகட்டும் என்று வானங்களை கற்றுக் கொடுத்தான். அதை எங்கள் இஸ்லாம் சமூகம் பின்பற்றுது. பாத்தீங்களா? அடுத்தால பாருங்க, இஸ்லாம் அடிச்சு நொறுக்கிற விஷயம்லாம் வந்து சாதனைகள் படைத்த மார்க்கம். இஸ்லாத்துக்கு பிறகு இந்த பூமியில எந்த ஒரு மதம் மார்க்கம் தோண்டல. யாராவது காட்டுங்க பார்க்கலாம். இஸ்லாத்திற்கு பிறகு இந்த பூமியில் தோன்றிய மதம் மார்க்கம் இது யாராவது காட்டுங்க, சொல்லுங்க, ரெக்கார்டா காட்டுங்க பார்ப்போம். யாராலையும் முடியாது. இது இறுதியான மார்க்கம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிரகடனப்படுத்தினான், இது இறுதியான மார்க்கம். நிச்சயமாக இஸ்லாத்துக்கு பிறகு எந்த மார்க்கம் இல்லை. எந்த ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எனக்கு பின்பு எந்த தூதரும் கிடையாது, எனக்கு பிறகு எந்த தூதரும் கிடையாது. இன்னும் அல்லாஹ் சேலஞ்ச் பண்றான் பாருங்க. அதுதான் ஆச்சரியமான விஷயம். அலதீன குல்லிஹி வலவ் கரிகள் முஸ்ரிகுன், ஒன்பதாவது அத்தியாயம் தௌபாடு முப்பத்தி மூணாவது வசனத்துல குர்ஆன்ல சொல்லி காமிக்கான். இணை வைப்பார்கள் வெறுத்த போதிலும் எல்லா மார்க்கத்தையும் மிகைக்கவே என் தூதரை நான் அனுப்பி வைத்தேன். இப்படி முடியுமா? எல்லா மதங்களையும் மார்க்கங்களையும் மிகைக்கும் இந்த இஸ்லாம் அப்படின்னு சேலஞ்ச் பண்ண முடியுமா? இறைவன் சேலஞ்ச் பண்றான் ஒன்பதாவது அத்தியாயத்துல முப்பத்தி மூணாவது வசனத்தை. அடுத்த இறைவன் சொல்லுகிறான், கரிகள் காஃபிரின், இறை மறுப்பாளர்கள் வெறுப்பினும் அல்லாஹ் தன் பூர்த்தி தன் ஒளியை பூர்த்தியாக விட மாட்டான். இஸ்லாம் என்ன சொன்னா, நான் போனா இவன் வருவான், இவையெல்லாம் இன்னொரு தந்து நிச்சயமா இஸ்லாத்தை கொண்டு நிலைநாட்டுவான். எப்படி பண்ணுவானே அல்லாஹ் சொன்னா, நீங்கள் சரியில்லை என்று சொன்னால் இன்னொரு சமூகத்தை நாம் மாற்றுவோம். யார? கந்தசாமி சுப்பிரமணிய மாப்பிள்ள பாலா அந்த உட்காந்துக்கான் பாரு மாப்பிள்ள, இந்த மாப்பிள்ள லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொல்லிட்டு வந்து இவன் வந்து இங்கேதான் நிம்மதி என்று நாளைக்கு அல்லாஹ் நாடினா தலைப்பு போட்டு உட்கார்ந்திருப்பான். அவர்களை கொண்டு நான் இந்த மார்க்கத்தை உங்களுக்கு போதிப்பேன், அவன் உங்களை போன்று இருக்க மாட்டான் அல்லாஹ் சொன்னான். இந்த மார்க்கம் இறைவன் கையில டேக்கப் ஆயிட்டு, மனிதன் கையில் பாதுகாக்கப்பட்ட மனிதன் பொறுப்பேற்ற மார்க்கம் அல்ல, இறைவன் பொறுப்பேற்ற மார்க்கம். இறைவன் சொல்றான், நான் தீயவர்களை கொண்டு இந்த மார்க்கத்தை பாதுகாப்பேன். நீ நினைச்சுக்கிடாத தொப்பியும் தாடியும் வச்சுதான் நீ தான் இஸ்லாத்தை காப்பாற்றிக்கிட, நீ தலை கருத்து விட்டு அலைந்தால் நான் இன்னொரு கொண்டு வந்து செய்வேன், இந்த மார்க்கத்தை பாதுகாப்பேன் என்று இறைவனால் பாதுகாக்கப்பட்ட மார்க்கம் என்று இறைவன் சவால் விடுகிறான். அடுத்தல பாருங்க, இறைவன் இதை சட்டமாக்கினான். ஆனா சொன்னான், லா இக்ராஹ ஃபித்தீன், இந்த மார்க்கத்தில் உனக்கு எந்த நிர்பந்தமும் கிடையாது, உனக்கு இண்டிபெண்டன்ஸ் கொடுத்துட்டேன், சுதந்திரமா இருந்துக்கோ, ஆனா அங்க வந்து பிடிப்பேன். தொழு தொழாம போ, நோம்பு போய் போகாம போ, ஜக்காத்து கொடு கொடுக்காம போ, ஆனால் உனக்கு இதெல்லாம் விதியாக்கப்பட்டிருக்கு. இந்த உலகில் நான் உனக்கு எல்லா சுதந்திரமும் தந்திருக்கிறேன், நாளை மறுமை நாளில் உன்னை விட மாட்டேன். இந்த நாள் உனக்கு எந்த நிர்பந்தமும் கிடையாது. அவ்வளவு இண்டிபெண்டன்ஸை கொடுத்திருக்க மார்க்கம். அடுத்தால எந்த மார்க்கமும் இறைவன் தன்னுடைய அருட்கொடை பொருந்தியது என்றும் பரிபூரண மார்க்கம் என்றும் யாராலும் சேலஞ்ச் பண்ண முடியல. எந்த சமூகமாக இருக்கட்டும், அவர்கள் பெற்றிருக்கிற வேதம் இது பரிபூர்ணமானது என்று சொல்ல முடியவில்லை. அல் யௌம் அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமத்தி வ ரலீதுக்கும் இஸ்லாம தீனா. அந்தியாத அத்தியாயத்தில் மூணாவது வசனத்தை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். உங்களுக்கு தெரியுமா, இஸ்லாத்தின் பயங்கர விரோதிகள் யூதர்கள். மூமிகளின் கியாம நாள் வரைக்கும் பயங்கர விரோதிகள் யூதர்கள் தான். இந்த யூதர்கள் ஒரே ஒரு விஷயத்தை பார்த்தான் அசந்து போனான். வசனத்தை அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இந்த மார்க்கம் இன்றோடு முழுமையடைந்து விட்டது என்ற வசனம் இறங்கிய போது யூதர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? இந்த ஒரு வசனம் மட்டும் எங்கள் தௌராத்திலே இறங்கி தோராவிலே இறங்கியிருந்தால் அந்த நாளை தான் நாங்கள் பெருநாளாக கொண்டாடி இருப்போம். ஏனென்று சொன்னால் இறைவன் சொன்னான், இந்த மார்க்கம் முழுமையடைந்து விட்டது, அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள் நிறைந்த மார்க்கம் என்று இறைவன் சாட்சி பகர்ந்திருக்கிறான் என்று யூதர்கள் பொறாமை கொண்ட மார்க்கம் இது. அந்த பொறாமை தான் எங்கள் மீது குரோதமாக மாறி இருக்கிறது. அடுத்தால இது எங்கள் மீது ஒரு நம்பிக்கை. அடுத்தால சமூகத்தில் மாற்றிய புரட்சி, இது எல்லா சமூகமும் அறிந்து கொள்ள வேண்டும். முடிந்தால் அதை போன்ற ஒரு மார்க்கம் செய்து காண்பிக்கட்டும். அல்லாஹ் சொல்கிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலகத்திற்கே சுயமரியாதை கற்று தந்த மார்க்கம். நான் சொன்னதற்கு முன்னாடி நான் அல்லாஹ்வின் தூதரே உங்கள் காலில் நான் விழட்டுமா என்று கேட்டபோது எந்த மனிதன் காலிலும் எவனும் விழுவதற்கு அனுமதி கிடையாது. சாதாரண இந்த உலகின் இன்றைக்கு முதலமைச்சர் நாளை சிறைச்சாலை, நாளை சிறைச்சாலை மனிதன் இன்றைய முதலமைச்சர். அதிகாரம் மாறி மாறி வருகிறது. ஆனால் அவன் காலில் அவன் விமானம் பறந்து வருகிற பொழுது வானத்தை பார்த்து கடவுள் ரெக்கை கட்டி பறப்பதாக நினைத்து கொண்டு பூமியிலே சாஷ்டாங்கம் செய்கிற கேவலமான செயலை இந்த மார்க்கம் அடியோடு நொறுக்கி உள்ளது.
எந்த முஸ்லீம் எவன் காலில் விழ மாட்டான், எவன் இந்த பூமி யோக்கியன் அல்ல. அதான் கர்த்தர் பைபிளே சொன்னாரு, என்னை போய் நல்லவன் என்று சொல்லாதே, ஓ அந்த வானத்திற்கான தேவன் அவன்தான் நல்லவன். மனிதன் சுஜூது செய்வதற்கு, சாஷ்டாங்கம் செய்வதற்கு, நெற்றியை வைத்து சரணடைவதற்கு அவன் தான் தகுதியானவன். இந்த உலக அற்பங்களுக்காக எவன் காலில் விழுவதை இஸ்லாம் அனுமதிக்கல. ஃபர்ஸ்ட் சுயமா. ரெண்டாவது இஸ்லாம் எப்படி சொல்லிச்சு தெரியுமா? எங்கள் முஸ்லிம்களுக்கு இன்னைக்கு ஹஜ்ஜி செஞ்சுட்டு வாரமே, மக்கா ஹரம் ஷரீஃப், உலகத்தின் நூத்தி அறுபது கோடி முஸ்லீம்களும் எங்க இதயத்துல எவனாவது உள்ள வச்சான்னா இந்த தேசம் எல்லாம் எதுவும் பார்க்க மாட்டோம், அவனை நாங்க விடவே மாட்டோம், விடவே மாட்டோம். ஒவ்வொரு முஸ்லீம் பிறந்த குழந்தை வரைக்கும் நேசம் வைத்திருக்கிறான். எங்க அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க தெரியுமா? மக்களை நோக்கி பெரிய கடைசி பேருரை, கடைசியாக இறை தூதரவர்கள் மக்களை சந்தித்த பெரும் உரை அதுதான். அதிலே சொன்னாங்க, மக்களே, இந்த நாள் எந்த நாள் தெரியுமா? இந்த மாதம் எந்த மாதம் தெரியுமா? இந்த நகரம் எந்த நகரம் தெரியுமா கேட்டுவிட்டு தோழர்கள் அமைதியாக இருந்தபோது சொன்னாங்க, இந்த நாள் புனிதமிக்க அரஃபாவுடைய நாள், புனிதமிக்க அரஃபாவுடைய நாள். நீங்கள் பார்த்திருக்கலாம், மக்காவிலே ஹாஜ் ஹஜ்ஜி பயணிகள் சென்று லட்சோ லட்சம் பேர் வெள்ளை நிற ஆடை என்ற ஒரு மைதானத்திலே நாளை மறுமை நாள் எப்படி மனிதன் ஆடை இல்லாமல் நிற்கும் போது அமையான அமைதியாக நிற்பான், அதுபோன்று அங்கே வெள்ளை ஆடை அணிந்து நிற்பான். அந்த அரஃபா தினத்தை விட அடுத்தா சொன்னாங்க, இந்த மாதம் என்ன மாதம் தெரியுமா? புனிதமிக்க ஹஜ் மாதம். எங்கள் தலைவர், மார்க்கத்தின் தலைவர் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் தன் மகனை அறுத்து பலியிடுவதற்காக துணிந்த இந்த மாதம். இந்த மாதத்தை விட, நான் சொன்னேனே, இந்த மக்கா நகரத்தை விட ஒரு மனிதனின் சுயமரியாதை புனிதமானது, ஒரு மனிதனின் சொத்து புனிதமானது, உடைமை புனிதமானது, ஒரு மனித ரத்தம் புனிதமானது. இஸ்லாம் சொன்னது சுயமரியாதை எதற்கு சமம் கேட்டால், உலகத்து நூத்தி அறுபது கோடி முஸ்லிம்களும் அவன் உயிரினும் மேலாக நேசிக்கிற அந்த மக்கா பள்ளிவாசலை விட ஒரு மனிதனின் சுயமரியாதை புனிதமானது. கேவலம் அரசியல் ஒரு அற்பமான பதவிக்காக, காசு பணத்திற்காக காலில் விழுகிற கேடுகட்ட கலாச்சாரம். இன்னும் சொல்ல போனால் அவர்கள் விழுவன் யார் என்று முகத்தை கூட பார்க்காமல் கிடக்கிறான் நாய் என்பதை போன்று அப்படியே கண்டுகொள்ளாமல் போகிறான். இன்னும் சில சாமி என்று கால் எடுக்கிறோம், சட்டு நாட்கள் கழித்து பார்த்தால் தொலைக்காட்சியிலே அவன் வீட்டில் சோதனை, அவன் மரபணு சோதனை, விந்தணு சோதனை என்று பத்திரிகையில் வருகிறது. இவன் காலில் பல பேர் விழுந்து கேவலப்பட்ட வரலாறும் உண்டு. இஸ்லாம் எவன் காலில் விழாது என்று சுயமரியாதை கற்றுக் கொடுத்தது. இன்னொரு விஷயம் தெரியுமா? பள்ளிவாசல்ல தொழுகிற பொழுது அமைச்சர் வாரான்னு முன் சீட்ல எங்க பள்ளிவாசல்ல போட மாட்டான். விஐபி டோக்கன்லாம் கிடையாது, என்ட்ரன்ஸ் எல்லாம் கிடையாது எங்க பள்ளிவாசல்ல. யார் வரிசையில் முந்துகிறாரோ அவன் அல்லாஹ்விடத்தில் சிறந்த கூலியை பெறுவான். ஏழை பணக்காரன், பதவி உயர்வு, ஏற்ற தாழ்வு எதுவும் கிடையாது.
சுயமரியாதை கற்றுத் தந்திருக்க மார்க்கம். ஆட்சி அதிகாரத்தில் உள்ள ஒரு ஆட்சி தலைவன் முன் வரிசையிலே பின் வரிசையிலே இருப்பான். முதல் வரிசையிலே இதோ சாலை ஓர வண்டியிலே வியாபாரம் செய்கிற ஒரு முஸ்லீமாக இருப்பான். அவன் சுஜூதிலே சாஷ்டாங்கம் செய்து கிடப்பான். இவன் பாதத்தை நோக்கி ஆட்சி தலைவன் தலை முட்டி கொண்டிருக்கும். அவன் தலையெடுத்து இறைவனுக்கு முன்னால் அனைவரும் சமம் என்று சொல்லுகிற மார்க்கம். இங்கே சுயமரியாதை ஓங்கி நிற்கிற மாதம். ஓ சகோதரனை ஓடிவா, எந்த பாதிரிமாருக்கும் எந்த சாமியாருக்கும் எந்த தனி மனிதருக்கும் அரசியல்வாதிக்கும் தூய்மை கிடையாது. இஸ்லாம் சொல்கிறது வா, புனிதமானவன் இறைவனுக்கு மட்டும் தலைவனுக்கு சொல்கிறது. இது சுயமரியாதை கற்றுத் தருகிற அழகிய மார்க்கம். சுயமரியாதை இங்குதான் உண்டு, வேற எங்கும் சுயமரியாதை கிடையாது. அடுத்தால கர்வத்தை அடிச்சு உடைச்சிரு இஸ்லாம். மனிதன் ஒரு ஒரு உண்மையான முஸ்லீம் நெஞ்சை நிமிர்த்து நடத்துவதற்கு மார்க்கம் தடை செஞ்சுட்டு. உஹது போர்க்களத்தில் போர்க்களத்தில் எதிரிகளை மிரட்டுவதற்கு நெஞ்சை நிமித்துவது எந்த போர் வீரனினுடைய அழகுதான். வாளை தூக்கி நெஞ்சை நிமித்தி நடந்தால் போர் வீரன் அழகாக போர்க்களத்திலே காட்சியளிப்பான். அபு துஜானா என்ற நபி தோழர் உஹது போர்க்களத்திலே வாளை தூக்கி நெஞ்சை நிமிர்ந்து நடந்த போது அல்லாஹ்வுடைய தூதர் துஜானாவை பார்த்து, அபு துஜானாவே, போர்க்களம் அல்லாத நாள் இதே போன்று நெஞ்ச நிமித்தி நடப்பதை ரப்புல் ஆலமீன் வெறுக்கிறான் என்று சொன்னார்கள். அல்லாஹ் அருள்மறை குர்ஆன்ல சொன்னா, சூரா இருபத்தைந்து அத்தியா சூரா அல் ஃபுர்கான், ரஹ்மானின் அடியார்கள் பூமியில் பணிவாக நடப்பார்கள் என்று சொன்னான். ஏய், நெஞ்ச நிமித்தாதங்க, அல்லாஹ் தூக்காத நெஞ்ச, நிமிர்ந்து நடக்காத, கர்வம் உனக்கு கிடையாது. ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் தன் தோழர்களோடு ஒட்டகத்தில் பயணித்துக் கொண்டு போனார்கள். அப்பொழுது ஒரு காட்டரபின் ஒட்டகம் அந்த ஒட்டகத்தை முந்தி விட்டது. முந்திய போது மற்ற சகாபாக்களுக்கு கோபம். காரணம், இறை தூதருக்கு பின்பாகத்தான் மக்கள் வருவார்கள், வழமைக்கு மாற்றமாக இருந்தது. அந்த இலக்கை அடைந்த பிறகு சகாபாக்கள் அந்த முந்திய ஒட்டகத்துக்கான கையை ஓங்கினார்கள் அடிப்பதற்காக. அப்போ இறை தூதர் ஒரு உலகத்திற்கு ஒரு நியதியை சொன்னார், அல்லாஹ் சொன்ன நியதியை சொன்னார்கள். தோழர்களை அவரை அடிக்காதீர்கள், விட்டு விடுங்கள் என்று சொன்னார்கள். இந்த பூமியில் உயர்வாக இருக்கிற எந்த ஒரு பொருளும் ஒரு நாள், எந்த ஒரு படைப்பினமும் பூமியில் ஒரு நாள் விழத்தான் போகிறது. இது படைப்பினங்கள் விதியாக்கப்பட்ட விஷயம் என்று கற்றுக் கொடுத்தார். கர்வம் கொள்ளாதே. அல்லாஹ் சொன்னான், நீ கர்வம் கொள்கிறாயா, நீ வானத்தில் உயர்ந்து விட முடியாது, நீ பூமியை பிளந்து விட முடியாது. சாதாரண அற்பமான சதை துண்டு நடந்து போகிற கார் ஒரு அடி அடித்தால் உன் சதைகள் சிதறி கிடக்கும். கர்வம் கொண்டு அழகாது என்று சொன்னான். ஒரு நாடி நரம்பை இளவன் இழத்து விட்டால் எத்தனை கோடி செலவு செய்தாலும் உனக்கு நோய்க்கு நிவாரணம் கிடையாது. ஆணவம் கொள்ளாது என்று சொன்ன ஆணவம், கர்வம் எனது மேலாடை, கண்ணியம் எனது கீழாடை என்று இறைவன் சொன்னான். இந்த இறைவனுக்குத்தான் கர்வமும் கண்ணியம், மனிதனுக்கு கூடாது. மனிதன் எவனும் எவனும் உயர்ந்தவன் அல்ல என்று இஸ்லாம் கற்றுக் கொடுத்திருக்கு. வரமாட்டாயா? இந்த மார்க்கம் உனக்கு வேண்டாமா? உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி, தலையில் பிறந்தால் சூத்திரன், தோளில் பிறந்தால் சத்திரியன் என்று பிரித்து வைசிவன் என்று பிரித்து வைத்திருக்கிறார். ஏகமாதா பகுபிதா சூத்ராய நமகே என்று சொன்னாயே, சொன்னாயே இல்லையா?
சூத்திரனெல்லாம் யாரு? ஏகமாதா ஒரு தாய், பகு பிதா பல தந்தைக்கு பிறந்தவன், வேசிக்கு பிறந்தவன் சூத்திரனை நீ கற்றுக் கொடுத்தாயா இல்லையா? இந்த மார்க்கம் யாய் கன்னாஸ் இத்தக்கு ரப்புக்கும் உள்ளதி ஹலக்கக்கும் நப்சின் வாஹிதா, உன் அனைவரும் ஒரே ஆத்மா ஒரே தாய் தந்தையிலிருந்து படைத்தான். ஆதம் அவ்வாவின் சந்ததிகள் உனக்குள்ள ஏற்ற தாழ்வில்லை என்று சொன்னது. இவன் சத்திரியன் சூத்திரன் வைசியன் என்று பிரித்து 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 மனிதர்களை அடித்து நொறுக்கினான். எப்படி உனக்கு அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ள மனம் வருகிறது? போடுகிற சட்டையிலே காட்டன் சட்டையை தேடுகிறாய், மொபைல் வாங்கினா நோக்கியா வேணுமா சாம்சங் வேணுமா சைனா சட்டை தூக்கி வீசுகிறாய். அரசாங்கம் நடத்துகிற அரசு பள்ளிக்கூடத்தில் தரமில்லை என்கிறாய், வெள்ளைக்காரன் கட்டிய ஆங்கில பள்ளிக்கூடத்துக்கு தேடி போகிறாய். உன்னை வழி நடத்துகிற மார்க்கம் அடுத்த இடத்தில் மண்டியிட வைக்கிறது, உன்னை முட்டாளாக்குகிறது. உன்னை சிலர் முட்டாள் ஆக்குகிறான் பக்தியின் பெயரால். அங்கு போய் கிடக்கிறார். தோழனே சகோதரியே, வா வா, அழகிய உரிமையை உன் சுயமரியாதை பாதுகாக்க இந்த மார்க்கத்துக்கு வா என்று அழைப்பதுதான் இஸ்லாம் தான் இறுதியான மார்க்கம். அடுத்த சொல்றேன், அல்லாஹ் சொல்லலாம் பாருங்க.